Praise the Lord. Hallelujah. பரிசுத்தவான்களை கனப்படுத்துகிற ஆண்டவர் உங்களுக்காக நான் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதை வாசிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக. இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும், சியோன் குமாரர் தங்கள் ராஜாவில் களிகூரவும் கடவர்கள். அவருடைய நாமத்தை நடனத்தோடே துதித்து தம்புருவினாலும் கின்னரத்தினாலும் அவரை கீர்த்தனம் பண்ண கடவர்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களை இரட்சிப்பினால் அலங்கரிப்பார். பரிசுத்தவான்கள் மகிமையோடே களிகூர்ந்து தங்கள் படுக்கைகள் மேல் கம்பீரிப்பார்கள். ஜாதிகளிடத்தில் பழிவாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவருடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவருடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறம் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். அல்லேலூயா. இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது எதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது? அல்லேலூயா. கர்த்தருக்கு புதுப்பாட்டை நீங்கள் பாட வேண்டும். பரிசுத்தவான்களுடைய சபையிலே நீங்கள் அவரை துதிக்க வேண்டும். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழ வேண்டும். சியோன் குமாரர்கள் களிகூற வேண்டும். பரிசுத்தவான்கள் படுக்கையிலும் தேவனை கம்பீரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்தவான்களுடைய வாயிலே கர்த்தரை உயர்த்தும் துதி உண்டாயிருக்கட்டும். ஆசீர்வாதமான வார்த்தைகள் உண்டாயிருக்கட்டும். அவர்கள் கையிலே இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்கட்டும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாயிருக்கும். அல்லேலூயா. செபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, இந்த நாளுக்காய் நன்றியோடு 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 துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்தி உம்மை துதிக்கிறோம். எந்த பரிசுத்தவான்கள் குறைவுகளோடு இருக்கிறார்களோ, எந்த ஊழியக்காரர்கள் குறைவுகளோடு இருக்கிறார்களோ, எந்த விசுவாசிகள் தங்கள் முழங்கால்களை கொடுத்தும் பயனற்றவர்களாய் இருக்கிறார்களோ, அவர்களுக்குண்டான கனத்தை கொடுப்பீராக. கனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இருபத்தி நான்கு மணி நேரம் உங்கள் வாயிலே கர்த்தரை உயர்த்தும் துதி உண்டாயிருக்க வேண்டும். உங்கள் கையிலே அவருடைய இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்க வேண்டும். இந்த காரியங்களை நீங்கள் செய்வீர்களானால் கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். வேதம் சொல்கிறது, ஒருவன் என்னை கனம் பண்ணால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்று. இன்று உங்கள் வாயிலே கர்த்தரை உயர்த்தும் துதி உண்டாயிருக்குமானால், மாம்ச தேகமுள்ள யாவரும் கர்த்தரை துதிப்பீர்களானால் கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் கொடுக்கப்படும் கனம் உங்கள் யாவருக்கும் உண்டாயிருக்கும். ஆமென்.